ஒரு அமைதியான கிராமத்தில் ரவி என்ற சிறுவன் வாழ்ந்தான். ரவி நல்ல மனசுகாரன். ஆனாலும் ஒரு பழக்கம் மட்டும் அவனிடம் இருந்தது. உணவை மதிக்கத் தெரியாது. காலை உணவு வந்து வைக்கப்பட்டாலே 2-3 ஊட்டுகள் மட்டும் சாப்பிட்டு எழுந்து விடுவான். அம்மா கேட்டாலே, அம்மா எனக்கு பசியே இல்லை, நான் போகிறேன் என்று ஓடிவிடுவான். குழந்தை என்பதால் அவன் தவறை எவரும் கவனிக்கவில்லை. ஆனால் அவன் அம்மா மட்டும் தினமும் மனதில் கவலைப்பட்டு கொண்டே இருந்தாள். ஒரு நாள் ரவியின் மாமா வீட்டிற்கு வந்தார். அவர் ரவியின் சாப்பாட்டு பழக்கத்தை பார்த்து கவலைப்பட்டார். இப்படி உணவை வீணா பண்ணக்கூடாது என்று கேட்டார். ஆனால் ரவி எதையும் மனதில் கொள்ளவில்லை. அடுத்த நாள் காலையில் மாமா அவனை அழைத்து செல்ல முடிவு செய்தார். அவனை கிராமத்தின் பின்புறத்தில் உள்ள பாட்டியின் தோட்டத்திற்கு கொண்டு சென்றார். பாட்டி சிரித்து கொண்டு ரவியை அழைத்தார். கண்மணியே, இங்கே பார்க்கிறியா? நாம தினமும் சாப்பிடுற உணவு இதைப் போலவே நிலத்தில் இருந்து உயிருடன் வளருது. அவள் ரவிக்கு சிறிய ஒரு விதையை கொடுத்தார். இது ஒரு நெல் விதை. இதில் எத்தனை பேரின் உழைப்பு இருக்குது தெரியுமா? விவசாயி உழைக்கிறார், மழை பெய்யும், சூரியன் ஒளி தரும், பூமி அதை தாங்கி வளர்க்கும். அதனால்தான் ஒரு தானியத்தை கூட வீணாக்கக் கூடாது. ரவி கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் முதல் முறையாக உணவு எப்படி உருவாகிறது என்பதை புரிந்து கொண்டான். அந்த நேரம் தோட்டத்தில் ஒரு சிறிய குருவி பசித்து கீச்சிடி கொண்டிருந்தது. பாட்டி சொன்னார், இது 3 நாள் பசியா இருக்குது. இரு சிறிய தானியம் கிடைக்கும் போது கூட இது மகிழ்ச்சியில் ஆடுது. ரவி உடனே தன் ஜேபில் இருந்த பிஸ்கட் துண்டை உடைத்து அந்த குருவிக்கு கொடுத்தான். குருவி மகிழ்ச்சியில் தன் இறகுகளை அசைத்து பறந்து சென்றது. பாட்டி ரவியின் தலையை தடவி, கண்மணியே, உணவின் மதிப்பை புரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் முதல் படி. உணவை மதிப்பது நம்ம வாழ்க்கையையும் மதிப்பதுதான். அந்த வார்த்தைகள் ரவியின் மனதை ஆழமாக தொட்டது. அவன் வீட்டிற்கு வந்தவுடன் அம்மா வைத்திருந்த உணவை நன்றி சொல்லி சாப்பிட்டான் என்று கேட்டார். ரவி சிரித்தான். நான் இனிமேல் உணவை வீணாக்க மாட்டேன். ஒவ்வொரு தானியமும் எவ்வளவு விலையுயர்ந்தது எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அந்த நாளிலிருந்து ரவியின் வாழ்க்கையே மாறியது. எங்கிருந்தாலும் என்ன சாப்பிட்டாலும் அவன் மனதில் ஒரு வார்த்தை மட்டும் ஒலித்து கொண்டே இருந்தது. உணவு வாழ்க்கை, அதை மதிப்பது நம் கடமை.